Raj TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பாவனா. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு கண்ணில் வந்து கருவளையம் நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு பெரிய ப்ராப்ளம். ஸோ இந்த கருவளையம் இருக்கிறதால நம்மளோட ஃபேஸே வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி மாறிடும். நல்லா பிரைட்டாக இருப்பாங்க, ஆனால் கண்ணு மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி டார்க்காக இருக்கும். இது எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபுட்டு வந்து ந நிறைய பேர் எடுக்கிற தவறே என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபுட்டு தான். ஸோ ஃபுட்டு வந்து நீங்கள் ஒழுங்காக எடுக்காமல், அதாவது பச்சை காய்கறிகள், அப்புறம் வந்து கீரை வகைகள், இதெல்லாம் நீங்கள் எடுக்காமல் இருக்கும்போது உங்களுக்கு கண்ணை சுற்றி ரொம்ப கருப்பாக இருக்கும். நைட்டில் நல்லா தூங்காமல் நிறைய பேர் வந்து இந்த மொபைல் பார்க்குறதாலையும் ப்ளஸ் வந்து லேப்டாப் பார்க்குறதாலையும் உங்களுக்கு வந்து கண்ணு கீழே கருவளையம் இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம வீட்டில் இருக்க பொருள் வச்சு எப்படி வந்து இதுலேருந்து நம்ம தப்பிக்கலாம், இல்லை வந்து எப்படி இதை வந்து கொஞ்சமாக குறைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா மூணே மூணு தான். ஸோ இதுக்கு வந்து ஜாதிக்காய்ன்னு சொல்லுவாங்க. ஜாதிக்காய் பவுடர்னு கேட்டிங்கன்னா நாட்டு மருந்து கடையிலேயே கிடைக்கும். ஸோ ஜாதிக்காய் பவுடர் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. ப்ளஸ் வந்து பாசிப்பயிர் அதை வந்து நல்லா அரைச்சிட்டு அதை ஒரு பவுடராக எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த பவுடர்லேருந்து ஒரு ஸ்பூன் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளக்கு எண்ணெய். ஸோ இந்த விளக்கு எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா விளக்கெண்ணெய் பிசு பிசுப்பு தன்மை இருந்தால் தான் ஒரிஜினல் விளக்கெண்ணெய். நம்ம சாப்பாடு செய்கிற அந்த குழம்புக்கெலாம் யூஸ் பண்ணுற அந்த எண்ணெய் மாதிரி இருந்தால் அது வந்து ஒரிஜினல் கிடையாது. ஸோ ஒரிஜினல் எண்ணெய் போட்டால் தான் இதுக்கு வந்து நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஃப்ரான்ச் ஆயில் கிடைக்கும். ஸோ மெடிக்கல் ஷாப்லலாம் அது கூட நீங்கள் இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அது ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதில் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நல்ல ஒரு மிக்சர் பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் வந்து கண்ணை சுற்றி நல்லா அப்ளை பண்ணிவிட்டு கண் வந்து மூடியில் நல்லா மூடி ஒரு ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. எதுவுமே வந்து அந்த டைமில் வந்து மொபைல் காதில் கேட்குறதோ அந்த மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாது. நல்லா ரிலாக்ஸ்டாக நீங்கள் கண்ணை மூடி தூங்குற மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த நர்வ்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ரிலாக்ஸ் ஆகி உங்களுக்கு வந்து கண்ணு கீழே இருக்கிற அந்த கருவளையத்தை வந்து குறைக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் அந்த டைம்லேயும் ஏதாவது லிசன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் வந்து கிடைக்காது. ஸோ வந்து நல்ல ஆமணக்கு எண்ணெய், அதாவது விளக்கு எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க, அதுதான் நீங்கள் யூஸ் பண்ணணும், வேறு எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. இதை நீங்கள் வந்து கண்ணுக்கு மேலே நீங்கள் தடவிட்டு ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ் விட்டுட்டு வாஷ் பண்ணும்போது ஜஸ்ட்டு வந்து வைப் பண்ணி எடுங்க. அதாவது வெட் கிளாத் வச்சு வைப் பண்ணி எடுத்தாலே போதும். அதுக்கப்புறமா நல்ல ஒரு சில் வாட்டர், நல்லா வந்து ஐஸ் க்யூப்ஸ் எல்லாம் போட்டு சில் வாட்டரில் கண்ணை வந்து நல்லா மூடிட்டு ஓப்பன் பண்ணி நிறைய மறுபடியும் கண்ணை ஓப்பன் பண்ணி மூடிட்டு அந்த மாதிரி மூணு தடவை வந்து தண்ணிக்குள்ளே கண்ணை விட்டு விட்டு எடுத்திங்கன்னா உங்களோட கண் வந்து அவ்வளோ ஒரு சூதிங்காக இருக்கும். ப்ளஸ் பார்த்திங்கன்னா எரிச்சல் எதுவுமே இருக்காது. கண் வந்து ரொம்ப பிரைட்டாக இருக்கும். இந்த டிப்ஸ் வந்து நீங்கள் வந்து டெய்லியும் யூஸ் பண்ணாலும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா வாரத்தில் அட்லீஸ்ட் மூணு நாள் நீங்கள் இதை வந்து கண்டிப்பாக செய்யுங்க. இதை தொடர்ந்து செய்து வரும்போது என்ன பா உங்களோட கண்ணில் இருக்கிற அந்த கருவளையம் வந்து கம்மியாகிறத நீங்களே கண் கூட பார்ப்பீங்க. அப்படி இல்லை நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து உடனே ரிசல்ட் வரணும்னா டெய்லியுமே இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா வித்தின் ஒரு ஒன் வீக்லேயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தெரியும். இந்த டிப் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.